அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை அவிட்ட நட்சத்திர நேயர்களே, அதாவது ஒவ்வொரு ராசிக்கும் ஜெயிக்க வைக்கும் கோவில் அப்படின்னு நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அப்புறம் நிறையா பேர் கேட்டிருந்தாங்க, அவிட்ட நட்சத்திரத்துக்கு ஜெயிக்க வைக்கும் கோவில் அப்படின்னு ஒன்று இருக்கா, நட்சத்திரத்திற்கு இருக்கா, ராசிக்கு இருக்கு, நட்சத்திரத்துக்கு இருக்கான்னு கேட்டிருந்தீங்க. அவிட்டம் நட்சத்திரம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப கஷ்டப்படக்கூடிய நட்சத்திரங்க. மனசளவில் பாதிக்கப்பட்டு ஒரு மன வியாதி உள்ள நட்சத்திரம் கூட சொல்லலாம். நான் தப்பாக பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. இந்த அவிட்டம் நட்சத்திர நேயர்களோட பழகிறவங்களுக்கு தான் தெரியும் அவங்க எவ்வளவு தூரம் கஷ்டப்படுறாங்க, எவ்வளவு தூரம் வேதனைப்படுறாங்க, ஏன் இந்த அளவுக்கு அவங்க வாழ்க்கையில சிரமங்கள் ஏற்படுகிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய விஷயமே இருக்கு. அவிட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாருக்கும் பயப்படாதவர்கள், நேர்மையானவர்கள், அதே நேரத்தில் அன்புக்கு ஏமாறுபவர்கள். பல தடவை, ஒரு தடவை, ரெண்டு தடவை, மூணு தடவை இல்லை, பல தடவை அன்பால் ஏமாற்றப்பட்டவர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த அவிட்ட நட்சத்திரத்துக்கு ஒரு ஜெயிக்க வைக்கும் கோயில், அதாவது ஃபினான்ஷியலி, படிப்பு, வாழ்க்கை, அவங்களோட பேஸ்மெண்ட், இன்னும் சொல்ல போனால் அவங்களோட வாழ்க்கையில பலவிதமான சந்தோஷங்களும் நிம்மதியும் ஏற்படுத்தக்கூடிய ஸ்தலமாக இந்த கோவில் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். நான் வீடியோக்கு லாஸ்ட்டாக சொல்லக்கூடிய விஷயத்த வீடியோவில் முதல்லயே சொல்லிடுறேன். உங்களுடைய பெயர், நட்சத்திரம், உங்களுக்கு எல்லாருமே அவிட்ட நட்சத்திரம் தான், அது கன்ஃபார்ம் ஆயிருச்சு, அதில் கவலைப்பட வேண்டாம். ஸோ உங்களுடைய பெயர் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் இதில் மென்ஷன் பண்ணால் போதும். கண்டிப்பாக உங்கள் நட்சத்திரம் இதில் அவிட்டம் நட்சத்திரங்கும் போது நீங்கள் மென்ஷன் பண்ண தேவையே கிடையாது. ராசி அப்படிங்கிறதும் மென்ஷன் பண்ண தேவையில்லை, ஏன்னா நான் பெயர் நட்சத்திரம் தான் பண்ண போகிறேன். அதுவும் அவிட்ட நட்சத்திரத்தை முதல் 2 பாகங்கள் மகர ராசியிலும் 3-4 பாதங்கள் கும்பராசியிலும் வருகிறது. ஒரு பாதி அவிட்ட நட்சத்திர நேர்களுக்கு பாத சனி அல்லது வாக்கு சனி நடக்கிறது. ஒரு பாதி அவிட்ட நட்சத்திர நேர்களுக்கு ஜென்ம சனி நடக்கிறது, அதாவது லக்ன சனின்னு சொல்லுவாங்க. இந்த இதிலிருந்து விடுபடுவதற்கும் அதே மாதிரி அவிட்டத்திற்கு இப்ப தன்னுடைய 2 மற்றும் 3ஆம் வீடுகளில் ராகு பகவான் பயணிக்கிறார். இதுவும் குடும்ப லெவல்ல தேவையில்லாத மன வருத்தங்கள், ஒரு பிரச்சனைகள், இன்னும் சொல்லப்போனா எதிர்பார்க்காத சில விஷயங்கள் ரொம்ப அசிங்கப்படுத்தி காயப்படுத்தி மனவேதனையை உண்டாக்கியிருக்கும். யாரை நம்பி நீங்க வாழலைன்னாலும் உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு படிகளும் கடினமான படிகளாக உங்களுக்கு உருவாக்கியிருக்கும். சொல்வது ஒன்றாக இருந்தாலும் செய்வது கடினமாக இருக்கும். ஒரு விஷயத்தை சொல்லிட்டு செய்ய முடியலன்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய அமைப்பு இப்போ ஒவ்வொரு அவிட்ட நட்சத்திர நேயர்களுக்கும் ஏற்பட்டிருக்கும். கொடுத்த கடனையோ கொடுத்த வாக்கையோ காப்பாற்ற முடியவில்லையே என்கின்ற மனம் அழுது நெம்பி வருத்தப்பட்டு குடும்பத்திலிருந்து சில பேர் பிரிஞ்சு போயிடுவாங்க, சில பேர் குடும்பத்துக்குள்ளேயே அனாதையா இருப்பாங்க, சில பேர் தலைமறைவா இருப்பாங்க, சில பேர் இன்னும் சொல்ல போனா யாரோ பட்ட கடனுக்கு, யாரோ செய்த தவறுக்கு தான் பொறுப்பேற்றுக்கிட்டு அதிலிருந்து எப்படி மீள்வது என்று தெரியாமல் தவித்து கொண்டிருப்பார்கள். உங்க எல்லாருக்குமே ஒரு பெஸ்ட் சொல்யூஷனா, ஒரு அற்புதமான கோவிலா இந்த கோவில் இருக்க போகிறது. நான் ஏன் ஒவ்வொருத்தவங்களோட நட்சத்திரம் பெயரும் ஒவ்வொரு வீடியோலும் பதிவு பண்ண சொல்றேன் அப்படின்னா, உலகத்துல எந்த மூலையில வேணாலும் அவிட்ட நட்சத்திரக்காரங்க இருக்காங்க. அவங்களால போக முடியுது, சில பேருக்கு போக முடியல. ஒரு சில பேர் வர அன்னைக்கு அவிட்ட நட்சத்திரமும் இல்லாமல் போயிடுது. ஏன்னா அவிட்ட நட்சத்திரம் அன்று நம்ம அர்ச்சனை செஞ்சோம்னா இன்னும் விசேஷம். அதோட தாண்டி வளர்பிறை அவிட்டம் அப்படின்னா இன்னும் ரொம்ப ரொம்ப விசேஷம். மூன்றாவது முக்கியமான விஷயம் என்னன்னா, அவிட்டம் வளர்பிறை சந்திரன். அந்த இரவு நேரத்துல வளர்பிறையில அவிட்ட நட்சத்திரம் வரும்போது அர்ச்சனை பண்ணும்போது அதை தாண்டி 100 மடங்கு விசேஷம். இதெல்லாம் அவங்களால பார்த்துட்டு வர முடியாது. இது அவங்களால செய்யறது அப்படிங்கிறது இயல்பு இல்லாத காரியம். ஸோ அதற்கு நாம் ஒத்துழைப்பு தர வேண்டும். நம்ம வீடியோ பார்க்குறாங்க, அமுதன் ஆஸ்ட்ரோன் வீடியோ பார்க்குறாங்க, நம்ம நேர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க, ஜாயின் பட்டன் பண்ணுறாங்க, வீடியோவை லைக் பண்ணுறாங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுறாங்க. இவ்வளவு செய்கிற ஒரு நேர்களுக்கு அட்லீஸ்ட் அவங்களோட பேரில் போய் ஒரு அர்ச்சனை பண்ணலன்னா அப்புறம் நான் என்னங்க, நான் ஃப்ரீ சர்வீஸ் மட்டும்தான் பண்ணிகிட்ருக்கேன், காசுக்கு பண்ணுறதே இல்லை. இந்த அர்ச்சனைங்கிறது ஃப்ரீ சர்வீஸ். ஜாதகம் கன்சல்டேஷன் அப்படிங்கிறவங்களுக்கு கூட கேட்குறவங்களுக்கு பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஒரே விஷயம்தான், அவிட்டம் என்ன மாதிரியான பிரச்சனைகளை சந்திச்சிட்டு இருப்பாங்க அப்படிங்கிறத ஒரு டீட்டெயிலாக சொல்லிடுறேன். முதல்ல அவிட்டம் நட்சத்திர நேர்கள் தன்னுடைய படிப்பில் எடுத்துக்கோங்களேன், கவனம் குறைஞ்சிருக்கும். அந்த கவனம் குறைவது இல்லாமல் என்ன நடக்குதுன்னே அவங்களுக்கே தெரியாது. அந்த லெவலுக்கு ஸ்லோவாக படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதே மாதிரி அவங்களுடைய பொருளாதாரம் ரொம்ப டஃப்பாக போகும். ரொம்ப நார்மலாக பொருளாதாரம் உடையறவங்க கூட இந்த நேரத்தில் பொருளாதாரத்தை இழந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிஸ்னஸில் சேவிங்ஸே உடைச்சிருவாங்க. சேவிங்ஸ் இல்லாமல் நகையை அடகு வச்சு பணத்தை திரட்டி இடத்த விற்று ஒரு கட்டாயத்தின் பேரில் ஒரு மரியாதைக்காக பிஸ்னஸ் பண்ணுவாங்களே தவிர, பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு சந்தோஷமாக திருப்தியாக பிஸ்னஸ் பண்ணோங்கிற அந்த அமைப்பு இருக்கவே இருக்காது. வேலை வாய்ப்பு, இன்னைக்கு ஒரு இடத்துல போய் வேலை பார்த்தாதான் நம்மளுக்கு மரியாதை, இன்னைக்குன்னு ஒரு சம்பளம் இருந்தாதான் மரியாதைங்கிற ஒரு அல்ப சந்தோஷத்திற்காகவும் சுற்றி உள்ளவர்களின் கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்திற்காகவும் மட்டும்தான் வேலை பார்க்குறாங்களே தவிர வேலையில இவங்களுக்கு திருப்தி இல்லை.
காரணம், பாராட்டுதல் இல்லை, ஒரு அப்ரிசியேஷன் இல்லை, இன்னும் சொல்லப்போனால் ரெகக்னேஷனும் கிடையாது. தட்டி கொடுத்து வேலை வாங்கணும், தள்ளி விட்டு வேலை வாங்கக்கூடாது. இவர்களை காயப்படுத்தி கஷ்டப்படுத்தி வேலை வாங்குகிறார்கள். மனசு வெதும்பி போய் வீட்டில் நடக்கிற பிரச்சனையை வெளியில சொல்ல முடியாம, வெளியில நடக்கிற பிரச்சனையை வீட்டில் சொல்ல முடியாம தவறுகள் அப்படிங்கிறது ஏற்படுது. ஏன்னா ஒரு மனிதனுக்கு சில நெகட்டிவான குணங்கள் அப்படிங்கிறது இயற்கையாகவே உருவாகாது. அது காலத்தின் கட்டாயத்தால் மட்டுமே உருவாகும். நம்ம உடம்புல எவ்வளோ கோளோ அழுக்குகள் சேருதோ அவ்வளோ கோளோ ஸ்கின் டிஃபெக்ட் ஆகும். அதே மாதிரிதான் மனசுல கஷ்டங்கள் சேர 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 என்ன ஆகும்னா ஒரு நாள் பிளாஸ்ட் ஆகிடும், வெடிச்சிரும். அதை யாரிடம் கொட்டுகிறோமோ யாரிடம் சொல்கிறோமோ அங்கே ஒரு க்ளோஸான ரிலேஷன்ஷிப் உருவாயிடும். மனசு இதம் பாரத்தை இறக்கி வைக்கிற மாதிரி நம்ம பேசுகிற சில விஷயங்கள் நமக்கு ஆறுதலையும் நிம்மதியும் தருகிறது. இந்த ஆறுதல் நிம்மதி போகிற கொஞ்ச நாளே என்ன ஆயிடுதுன்னா நிரந்தரமாக மாறிவிடுகிறது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சில இடத்துல கள்ளக்காதல்னு சொல்லுவாங்க, சில இடத்துல பெஸ்டின்னு சொல்லுவாங்க. என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இதுதான் ஏற்படுது. அதே மாதிரி நம்பிக்கையின் அடிப்படையில் பணம் கொடுத்து அந்த பணம் ஏமாறுறோம் பாருங்க, அந்த இடத்துல நம்ம வாழ்க்கையை சுதாரிக்கிறோம். கடனை வாங்கி கட்ட முடியாம கஷ்டப்படுறோம் பாருங்க. இங்கதான் வாழ்க்கையில என்ன பிரச்சனைங்கிறத உணர்றோம். நம்ம நினைச்சது ஒண்ணு நடக்கிறது ஒண்ணா இருக்கும்போது எதையும் நம்பி செயல்பட முடியாமல் இருந்து ஏமாற்றத்தின் உச்சத்தில் சில தவறான முடிவுகளையும் எடுக்கிறோம். இன்னும் வெளிப்படையா சொல்ல போனா சில பேருக்கு நல்ல பணங்காசு இருக்கும், திருமணமாகாது. நல்ல கணவன் மனைவி இருப்பாங்க, குழந்தை இருக்காது. இது மூன்றும் இருக்கும்போது கடன் இருக்கும். ஏதானு ஒண்ணு இல்லை, எல்லாமே கரெக்டா இருக்குன்னா நோய் இருக்கும். அப்படி எல்லாமே சரியா இருந்தாலும் அடுத்த லெவலுக்கு முன்னேற முடியாம அதே லெவல்ல 10 வருஷமா ஒரு இடத்துல வேலை பார்ப்பாங்க, அதே 10,000 வாங்கிட்டு உட்காந்துருப்பாங்க தவிர அவங்களால அடுத்த ஸ்டெப் அப்படிங்கிறது எடுத்து வைக்க முடியாது. ஒரு பொருளாதாரம் பிஸ்னஸ் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு இன்னைக்கு வர 5,000 வாங்கி லாபத்தை இல்லாமல் திருப்பி 5,000 போட்டு திருப்பி லாபம் இல்லாமல் ஏதோ 150க்கு வேலை பார்த்துட்டு இருக்காங்க பாருங்க. இதுவும் ஒரு விதமான நெகட்டிவிட்டி தான். நம்ம நிறைய கோவில்கள் சொல்லியிருப்போம், இருந்தாலும் அவிட்டம் நட்சத்திரத்துக்குன்னு ஒரு பக்காவான கோவில், இந்த கோவிலுக்கு அவிட்டம் நட்சத்திர நேயர்கள் போயிட்டு வந்தால் நல்லது நடக்கணும், பாசிட்டிவ் நடக்கணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அந்த கோவிலேருந்து சில இன்ஃபர்மேஷன்லாம் வாங்கிக்கிட்டு உங்களுக்கு இந்த கோவிலை சொல்கிறேன். இந்த கோவிலுக்கு அவிட்ட நட்சத்திர நேயர்கள் போயிட்டு வாங்க. போயிட்டு வந்து ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸை சொல்லுங்கள். வெளிப்படையாக சொல்கிறேங்க, உங்கள் வாழ்க்கையில் அவ்வளோ ஒரு ஃபஸ்ட் கிளாஸான ஒரு நிம்மதியான ஒரு பொலிவான தோற்றமே உங்கள் முகத்தில் ஏற்படும்னு சொல்லலாம். அதாவது சந்தோஷம் என்கின்ற ஒரு வார்த்தை உள்ளுக்குள்ளே வந்ததுன்னா மிகப்பெரிய மருந்து, உங்களை அவ்வளவு தூரம் சேஃபாக்கும். அந்த மருந்தை இந்த கோவில் உங்களுக்கு கண்டிப்பாக தரும். இந்த கோவிலுக்கு எப்போ வேணால் போகலாம், அர்ச்சனை பண்ணலாம். முடிஞ்ச வரைக்கும் இந்த கோவிலில் ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரமான உட்காருங்க, ஸ்தல வரலாறை தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோவில் இன்னும் பல விஷயங்கள் சொல்ல வேண்டி இருக்குனாலும் வீடியோ லென்த் அதிகமானனால கோவிலில் சொல்கிறேன். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்திலிருந்து மயிலாடுதுறை செல்லும் வழியில் திருவாடுதுறை ஆதீனத்திற்கு சொந்தமான கோவில் இந்த கோவில். கோமகதீஸ்வரர் அப்படிங்கிற இந்த கோவிலில் காட்சியை அளிக்கக்கூடிய இறைவன் மாசிலாமணியாகவும் ஒப்பில்லாமையாகவும் இறைவனும் காட்சி தருகிறார்கள். இந்த கோவில் நம்ம கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா ஆடுதுறையிலிருந்து குத்தாலத்திற்கு நடுவில் ஒரு செக் போஸ்ட் இருக்கும். அதுலேருந்து ரைட்டில் ஆர்ச், திருவாடுதுறை ஆதீனம்னு ஒரு ஆர்ச் இருக்கும். அதில் ரைட்டில் உள்ளே போனீங்க அப்படின்னா 1 கிலோமீட்டரில் இந்த கோவில் இருக்குது. இந்த கோவிலுக்கு சென்று வழிபட்டு வந்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய வளம், மிகப்பெரிய மாற்றம், மிகப்பெரிய சந்தோஷம் கிடைக்கும்னு நான் சொல்கிறேங்க. இதை அனுபவித்து உங்கள் ஃபீட்பேக்கில் போட்டிங்கன்னா மற்ற அவிட்ட நட்சத்திர நேயர்களும் பயன்பெறுவார்கள். நன்றி, வணக்கம்.